கோயம்பத்தூர் பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டியூன்சிக்கான இன்றைக்கி ஜிவிஎம் மெஷின்ஸ் எல்லாமே கொண்டு வந்து ஸ்ட்ராங் ரூம்ஸ் வச்சிருக்கோம் ஆறு அசம்பி தொகுதிக்கு ஆறு ஸ்ட்ராங் ரூம் இந்த ஸ்ட்ராங் ரூம்ஸ் எல்லாமே நம்ம ஜென்ரல் அப்சர்வர் மற்றும் எல்லா கேண்டிடேட்ஸ்க்கும் தகவல் சொல்லி அவங்க பொலிட்டிக்கல் பார்ட்டி ரிப்ரஸன்டேட்டிவ்ஸ் முன்னாடியில் இல்லை இன்றைக்கி எல்லாமே சீல் வச்சுட்டோம் இதோட நம்ம இந்த சீலிங் ப்ராசஸ் முடிஞ்சிச்சு இதுக்கு அடுத்தது வந்து நம்ம ஸ்க்ரூட்டினி ப்ராசஸ் வந்து இருக்கும் நம்ம கோயம்பு இதுக்கு பாதுகாப்பு இதுக்கு வந்து ஒரு த்ரீ லேயர் செக்யூரிட்டி போட்டிருக்கோம் நம்ம சென்ட்ரல் ஆர்ம்டு போலீஸ் ஃபோர்ஸ்லேருந்து ஒரு இருபத்தி நாலு பேர் ஒரு மூணு ஷிஃப்ட்ல இருப்பாங்க அதுலேயும் ஒரு இன்டரிம் ரிங் இருக்கும் இதுக்கப்புறம் எக்ஸ்டர்னல் ரிங் இருக்கும் எல்லாமே சேர்த்து ஒரு டூ தேர்ட்டி த்ரீ மெம்பர்ஸ் பர் ஷிஃப்ட் வந்து ஃபுல் டைம் வேலை செய்வாங்க இது இல்லாமல் எல்லா ஸ்ட்ராங் ரூமோட டோர்ஸ் அண்ட் காரிடோர்ஸ் எல்லாமே சிசிடிவியில் கவர் பண்ணியிருக்கோம் அந்த ஸ்ட்ராங் ரூமோட மெயின் சீல் வச்ச சிசிடிவி கவரேஜ் வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் பார்க்குறதுக்கு ஒரு வியூவிங் கேலரி வச்சுருக்கோம் அவங்க ஃபுல் டைம் வந்து அது வந்து பார்க்கலாம் அதுக்கப்புறம் ஒரு முழு பாதுகாப்பு ஏற்பாடு வந்து நம்ம காவல்துறை மூலமாக வந்து இங்கே செய்யப்பட்டுள்ளது நம்ம அரௌண்ட் ஒரு டூ ஃபிஃப்டி பக்கம் முதல்ல போட்டிருந்தோம் இன்னும் ஏதாவது அடிஷ்னலாக தேவைப்பட்டால் போட்டிருக்கோம் ஸோ சிசிடிவி சஃபிஷியன்ட் கவரேஜ் இருக்கு அதுலேயும் அவங்க பவர் பேக்கப்பும் கொடுத்துருக்கோம் இபி ஏதாவது டவுன் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து பி அப் ஸோ இது நம்ம ட்ரையலும் பண்ணி பார்த்துருக்கோம் என் கவரேஜ் இஸ் ப்ரொவைடெட் ஃபார் சிசிடி ஃபுட் ஃபெசிலிட்டிஸ் நம்ம பண்ண முடியாது பட் அவங்க ஸ்டே பண்ணால் பேசிக் ஃபெசிலிட்டிஸ் இங்கே கொடுப்போம் டாய்லெட் ட்ரிங்கிங் வாட்டர் அதே கொடுப்போம் ஃபுட் தே ஹவு டு அரேஞ்ச் வந்துடும் தேங்க்யூ முப்பத்தி மூணு பேர் ஒரு ஷிஃப்ட்டுக்கு ஸோ அந்த மாதிரி மூணு ஷிஃப்ட்டு போலீஸ்னால் இது சிஏபிஎஃப் போலீஸ் எல்லாமே சேர்த்து இதில் சிஏபிஎஃப் மட்டும் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு பேர் இன்டூ த்ரீ மூணு ஷிஃப்ட்டில் பார்க்கும்போது அது இல்லாமல் எல்லாமே நம்ம போலீஸில் வந்து போட்டு ஓகே தேங்க் யூ